காங்கிரஸ் தோழர்கள் மத்தியில் தான் இருந்தது. நிதி, வெளியுறவு, பாதுகாப்பு, வெளியுறவு, பாதுகாப்பு, நிதி, உள்துறை நாலும் நாலும் காங்கிரஸ் நண்பர்கள் கையில் தான் இருந்தது. ஆனால் விவசாயத்தை பத்து ஆண்டுகள் சரத்பவார் கொடுத்தார். ரயில்வே துறையை கூட்டணி கட்சிகளுக்கு கொடுத்தார்.
வெளியில கொடுத்து
அவங்களுக்கெல்லாம் அது பெரிய துறை, விவசாயம், ரயில்வே எல்லாம் கொடுத்தாங்க.
சாலை போக்குவரத்து, தொலைத்தொடர்பு,
தொலை தொடர்பெல்லாம் கொடுத்தாங்க. அவங்களுக்கு மகிழ்ச்சி. மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியெல்லாம் ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசை ஆதரிக்க மாட்டோம் அப்படின்னு சொன்னபோது உறுதியாக இருந்தார். ஆதரவை விலக்கி கொண்டார்கள். நம்பிக்கையில்லா தீர்மானத்தில் வெற்றி பெற்றார். அதுக்கப்புறமும் நல்ல உறவு தானே,
கம்யூனிஸ்டுகளோட நல்ல உறவு இருந்துச்சு.
நல்ல உணர்வு. சுர்ஜித் சிங், பிரகாஷ் காரத், சீதாராம் யெச்சூரியோட நல்ல உறவு. பரதம், இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி நல்ல உறவு. அவங்க விலக்கிக்கிட்டாங்கிறதுக்காக அவங்கள பகைவர்களாக பார்க்கல.
ஒட்டுமொத்த.